சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
பொதுவாக இன்றைக்கு சீர்திருத்த சபைகள் ஒவ்வொன்றிலும் ஸ்பர்ஜனுடைய அந்த கொட்டேஷன் அல்லது அவருடைய சத்தியங்கள் என்பதை குறித்து எடுத்து பேசாததே எந்த சபையும் இல்லை என்று சொல்லலாம். சீர்திருத்த சபைகள் அனைத்தும் ஸ்பர்ஜனுடைய செய்திகள் மற்றும் எல்லாவற்றையுமே உபயோகப்படுத்தி வருகிறதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் சரியான விதத்தில் விளங்கி கொள்ள வேண்டுமானால் ஸ்பர்ஜனுடைய போதனைக்கும் இன்றைய சீர்திருத்த போதனைகளுக்கும் சில முக்கியமான வித்தியாசங்கள் உண்டு என்பதை விளங்கிக் கொள்ளவும், அதே நிமித்தமாக ஊழியங்களில் வெற்றியின் பாதிப்பு இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாத ஒன்றாக பார்க்கிறோம். முக்கியமாக ஒரு 5 தலைப்புகளின் கீழாக இந்த காரியங்களை நாம் பார்ப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். இந்த வித்தியாசத்தின் அடிப்படை காரணம் என்னவென்றால், காட் சாவர்னிட்டி, தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம். அடுத்தது மனித உத்தரவாதம், மனிதனுடைய பொறுப்பு, ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டி. இவைகள் இரண்டையுமே பெரும்பாலான சீர்திருத்த சபைகள் ஒரு முரண்பாடான ஒன்றாகவே பார்க்கிற ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது ஒன்றுக்கொன்று முரண்பாடானதாகவும் அதை எப்படியாகிலும் நம்ம இணைக்க வேண்டும் என்ற ஒரு ஆதாங்கத்தோடு கூட இணைக்க முயற்சிக்கிற காரியத்தை தான் இன்றைய சீர்திருத்த சபைகளில் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஸ்பர்ஜன் இந்த ரெண்டையுமே, தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம், காட் சாவர்னிட்டி, மனித உத்தரவாதம், ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை ரெண்டுமே வேதம் முழுமையாக தெளிவாக போதிக்கிறது என்பதை வலியுறுத்தினார். அதாவது இன்றைய சீர்திருத்த சபைகள் ஒரே கோடாக கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த தேவனின் சர்வேகாதிபத்தியத்தையும் மனிதனுடைய உத்தரவாதத்தையும் இணைக்கும்படியாக பிரயாசப்படுகிறதின் விளைவே பலவிதமான உபதேசங்கள் இன்றைக்கு சீர்திருத்த சபையில் இருக்கின்றன. அது சபைக்கு ஒரு பெரிய பின்னடைவை கூட கொடுத்திருப்பது என்பதை நாம் சொல்வதில் சந்தேகப்பட தேவையில்லை என்றே சொல்ல வேண்டும். ஸ்பர்ஜன் என்ன சொல்கிறார்?
இது ரெண்டையும் இணைக்க தேவையில்லை. இது இரண்டும் இரண்டு கோடுகள். ஒரு ரயில் செல்வதற்கு இரண்டு தண்டவாளங்களைப் போல தேவனுடைய சத்தியம் இரண்டு காரியங்களிலும் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம் 100% இருக்கிறது. மனிதனின் உத்தரவாதம் 100%. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் சொல்லும் பொழுது அவர் முழுக்க முழுக்க மனிதன், முழுக்க முழுக்க தேவன். இதை நாம் எதுவாக விளங்கிக் கொள்ள முடியும்? மிக கடினமாக தான் இருக்கிறது. ஆனாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கொள்ள எந்த விதமான மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த காரியத்தில் நாம் ஏற்றுக்கொள்வதில் நம்முடைய மனநிலையானது உடனடியாக அங்கீகரிக்க முடியாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஸ்பர்ஜன் இந்த இரண்டையுமே மிக ஆழமாக பார்க்கிறார். அதாவது ஒரு மேலோட்டமான சமநிலைப்படுத்துகிற ஒரு காரியமாக அல்ல. Was not a superficial balancing act, a deeply biblical theological conviction that shaped his evangelism. அவருடைய பணியை ஒரு ஆழமான வேதபூர்வமான வேத சாஸ்திரத்தின் அடிப்படையில் விளங்கி கொண்டதே அவருடைய அந்த சுவிசேஷ ஊழியம், பிரசங்கம், தேவனுடைய பணி, தேவனோடு கூட தான் கொண்டிருந்த தனிப்பட்ட வாழ்க்கை, பாடுகளின் மத்தியில் தேவனுடைய கரத்தை பார்த்த இந்த காரியம், இவைகளெல்லாம் ஆழமாக அடங்கி இருக்கிறது. அதாவது deeply biblical and theological conviction. இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நிறைய சமயம் நம்ம ஒரு சூப்பர்ஃபிஷியலாக கூட இதை நம்ம பார்க்கிறோம் என்று சொல்லலாம், தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தையும் மனிதனுடைய உத்தரவாதத்தையும். ஆனால் ஸ்பர்ஜனுடைய எல்லாத்துக்குமே this is the most important thing. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று ஒன்று முரண்பாடல்ல, ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட் பண்ணி போகுது, பேலன்ஸ் பண்ணி போகுது, ஒன்று ஒன்றுக்கு இணையாக அது it supports each other அப்படின்ற மாதிரி தான் அப்புறம் அவர் சொல்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இது ரொம்ப மிக அடிப்படையான ஒரு ஆழமான காரியம் என்பதை குறித்து நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் மனிதனுடைய உத்தரவாதம் என்பதை வேதபூர்வமான அவருடைய எல்லா காரியங்களும் வேதத்தின் அடிப்படையில் மாத்திரம்தான். வேற எங்கேயுமே அவர் போக விரும்பலை. அவருடைய 3500 பிரசங்கங்கள் எடுத்தீங்கன்னா வேதத்துக்கு புறம்பாக எந்த இடத்துல அவர் போனதாக நீங்கள் சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு he was so strong in the word of God. அது ரொம்ப ஆழமாக அவர் இருந்த ஒரு மனிதன். அப்படித்தான் வாழ்ந்தார். வேதத்தை பிரசங்கித்தார், வேதத்தை வாழ்ந்தார். அதுதான் அவருடைய practical application of God's word. அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய வெற்றியும் ஊழியத்தின் வெற்றிக்கும் ஒரு அடிப்படையான காரியம் என்பதை குறித்து நாம் மறுக்க முடியாது.
முதலாவதாக நாம் பார்க்கும்படியான காரியம், மனிதனுடைய உத்தரவாதத்தை, அதாவது ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை வேதத்தின் அடிப்படையில் ஸ்பர்ஜன் எவ்விதமாக பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் பார்ப்பது நல்லது. இந்த தலைப்பின் கீழாக நாம் மூன்று காரியங்களை பார்க்கலாம். அதாவது மனிதன் தன்னுடைய பாவத்திற்கு கணக்கு கொடுக்கிறவனாக, அதாவது பொறுப்புள்ளவனாக இருக்கிறான் என்பதை முழுவதுமாக ஸ்பர்ஜன் நம்பினார். மனிதன் தன்னுடைய ரட்சிப்புக்கென்று முழுமையாகவே தேவனை சார்ந்திருக்கிறவனாக இருந்தாலும் அவனுடைய பாவத்துக்கு அவன் உத்தரவாதி, கணக்கிடுவனாக இருக்கிறான். மனிதன் தன்னுடைய சுய சித்தத்தின்படியாக ஃப்ரீ will பாவம் செய்கிறவனாக இருக்கிறான். அவனுடைய அந்த சித்தம் என்பது பாவத்துக்கு அடிமைப்பட்டதாக இருந்தாலும் அவன் அந்த அடிமைப்பட்ட சித்தத்தை கொண்டு பாவம் செய்கிறவனாகவே இருக்கிறான். இவ்விதமாக அவனுடைய வாழ்க்கையில் அழிந்து போகிற இந்த சூழ்நிலையில் அவனுடைய பாவத்துக்கு அவனே பொறுப்பாளி, அவனே அதற்கு உத்தரவாதி. ஆனால் அவன் ரட்சிக்கப்படுவானானால் அது தேவனுடைய செயல், காட்ஸ் ஓன் ஒர்க். அதாவது மனிதன் முழுவதுமாகவே பாவத்திற்குள் வீழ்ந்தவனாக இருந்தாலும் அவனுடைய பாவத்திற்கு அவன் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்பதை ஸ்பர்ஜன் ஆழமாக உணர்ந்திருந்தார், போதித்தார். ஆகவேதான் அவர் மனிதன் தன் பாவங்களை அவனே செய்கிறவனாக இருக்கிறான் என்பதையும், ஒருவேளை அவன் நரகத்திற்கு செல்வானானால் அதற்கான முழு பொறுப்பும் அவனுக்கே, ஆனால் அவன் ரட்சிக்கப்படுவானானால் அது தேவனுடைய பணி, தேவனுடைய கிருபை மாத்திரமே என்று சொன்னார். ரட்சிப்புக்காக தேவன் துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். ஆனால் தண்டிக்கப்படுவானானால் அதற்கு அவனே முழு பொறுப்பாளியாக இருக்கிறான். மனிதன் மனந்திரும்ப இயலாதவனாக இருக்கிறவனாக இருக்கிறான் என்ற போதிலும் தேவன் அவனை விசுவாசிக்கும்படி கட்டளையிடுகிறார். ஒரு மனிதன் அவனால் அவனை ரட்சித்துக் கொள்ள முடியாது என்பதால் நம்பிக்கையை அவன் கொண்டிராமல் வாழ்வதற்கு எந்த விதமான சலுகையும் அவனுக்கு கிடையாது. ஆகவே பாவத்திற்கு முழு பொறுப்பாளி ஒரு பாவி, ரட்சிப்புக்கு முழுவதுமாக செயல்படுகிறவர் தேவன் மாத்திரம்தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்து ஸ்பர்ஜனிடத்தில் இல்லை. நாம் அடுத்ததாக பார்க்கும்படியான காரியம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுதலும் மனிதனுடைய உத்தரவாதமும். அதாவது நாம் அனைவரையும் ரட்சிக்க முடியாது, ஆனால் நாம் அனைவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். Go into all the world and preach the gospel சொன்னார். ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் நாம் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்முடைய கடமை. பவுல் அதான் சொல்றார், சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ, நான் ஒவ்வொருவருக்கும் கடன் பட்டிருக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். 1 கொரிந்தியர் 9:16 நான் சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே நாம் அனைவரையும் ரட்சிக்க முடியாத உண்மை, ஆனால் நாம் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க கடன் பட்டிருக்கிறோம். தேவன் தெரிந்து கொண்டவர்களுக்கு மாத்திரமே சுவிசேஷம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஏனெனில் நமது கட்டளையாக எல்லா சாத்தியமானவர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறது. டு எவ்ரி கிரீச்சர்னு ஆங்கிலத்தில் அழகாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் கேட்பவனுடைய உத்தரவாதம். ஸ்பர்ஜன் தன்னுடைய சத்தியத்தை கேட்டவர்களிடத்தில் அவர் வலியுறுத்தி பேசினார், கண்டிப்பாக பேசினார், அன்போடு பேசினார், அவர்களை கண்ணீரோடு போதித்தார். அதாவது அவர் சொன்னார், நீங்கள் தேவனிடத்தில் வராவிட்டால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ஒருவேளை நீங்கள் தாமதித்தால் உங்கள் ரட்சிப்புக்கான வாய்ப்பையை இழந்து போகலாம். சுவிசேஷமானது எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் நாம் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஸ்பர்ஜன் ஒவ்வொரு பாவியையும் கண்ணீரோடும் அதிகமாக வருத்தத்தோடும் இந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டுமே என்ற ஆதாங்கத்தோடும் தேவனுடைய வார்த்தை பிரசங்கித்து அவர்களை அழைத்தார். அவ்விதமாக அவருடைய அந்த அழைப்புக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் புறக்கணிப்பதும் அவர்களுடைய காரியம்தான். ஸ்பர்ஜன் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை குறித்து உணர்ந்திருந்தார். ரட்சிப்பு முழுக்க முழுக்க தேவனுடையது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் அவர் விசுவாசித்தார். ஒரு விசுவாசி அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவதற்கு அவன் பொறுப்பாளியாக இருக்கிறான்.
தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிறார், ஆனால் நாம் அதை செயல்படுத்த வேண்டும். தேவன் நமக்கு கிருபையை கொடுக்கிறார், ஆனால் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். கிருபை ஒருவனை சோம்பேறியாக ஆக்குவதில்லை, மாறாக அவன் அதிகமாக செயலாற்றும்படியாக அது செய்கிறது. அதாவது ஒரு விசுவாசி அவனுடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தை அவன் நாட வேண்டும், ஜெபத்தில் வளர வேண்டும், வேதத்து அறிவில் வளர வேண்டும். அவன் அவனுடைய வாழ்க்கையில கிருபையில் பலப்பட வளர அவன் உத்தரவாதியாகவே இருக்கிறான். தேவன் செய்கிறார், ஆனால் மனிதன் செயலாற்ற வேண்டும். பிலிப்பியர் 2:12-13 வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை அடிக்கடி ஸ்பர்ஜன் உபயோகப்படுத்தினார். உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பயத்துடன் நடுக்கத்துடன் பிரயாசப்பட வேண்டும் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மனிதனின் கடமையும் தேவனின் செயலும் இணைந்தே செயல்படுகின்றன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தனித்தனியாக பிரிப்பதோ அல்லது ஒன்றாக இணைக்க பார்க்கதோ கூடாது. இது இணைந்து இரு காரியங்களும் செயல்படுகின்றன. இதுவே ஸ்பர்ஜன் போதித்த சத்தியம். ஆகவே ஒன்றைக்கொன்று சாக்குப்போக்காகவோ அல்லது தன்னுடைய உத்தரவாதத்தை குறைக்கவோ முற்படுவது தவறு. நான்காவதாக, பாடுகள் கஷ்டங்களின் மத்தியில் மனிதனுடைய உத்தரவாதம் அல்லது பொறுப்பு. மனிதன் தேவனுடைய வல்லமையில் அதிகாரத்தில் நம்பிக்கை வைத்தாலும் அவன் செயலாற்ற வேண்டும் என்பது ஸ்பர்ஜனுடைய அழுத்த திருத்தமான போதனை. நான் தேவனை நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு நம்முடைய கடமையை நாம் புறக்கணிக்க முடியாது, கூடாது. மிகவும் கடினமான வேளையிலும் அல்லது மிக மிக சோர்வுற்ற டிப்ரெஷன் அவ்விதமான நிலையிலும் தேவனை தேடுவதும் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வதும் நம்முடைய பொறுப்பாகவே இருக்கிறது. துன்பம் பாவத்திற்கான ஒரு காரணம் அல்ல. துன்பங்கள் நம்மை பாவத்தின் வழியில் செல்ல வழிநடத்தக்கூடாது. அதற்கு பதிலாக துன்பங்களின் மத்தியில் தேவனுடைய இரக்கத்தையும் கிருபையும் தேடி நாம் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அதற்குரிய பலத்தையும் ஞானத்தையும் தேவனிடத்தில் நாம் பெற்று வாழ்வது அவசியம். ஆகவே எந்த விதத்திலும் நாம் துன்பங்கள் பாடுகள் மத்தியிலே சோர்வுற்று முற்றிலுமாக பொறுப்பில்லாதவர்களாக நடக்கக்கூடாது. நாம் உண்மையான உத்தரவாதமுள்ள பொறுப்பாளிகளாய் அந்த நேரத்தில் தேவனுடைய கிருபையை, பலத்தை அதிகமாய் சார்ந்து அவருக்கென்று நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்று போதித்தார். ஐந்தாவதாக, தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம் மனிதனுடைய உத்தரவாதம் என்பது முற்றிலும் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு தேவ ரகசியம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் சர்வத்தையும் அவர் நியமித்திருக்கிறார். அவருடைய ஆலோசனைப்படி சகலத்தையும் நடப்பிக்கிறார். அதே நேரத்தில் மனிதன் அவன் சுதந்திரமாக செயல்படுகிறான் என்பதையும் நான் நம்புகிறேன். தேவன் சகலத்தையும் நிர்ணயித்து செயல்படுத்துகிறார் என்பதையும் நான் வேதத்தில் பார்க்கிறேன். மனிதன் பொறுப்பாளியாக இருக்கிறான் என்பதையும் நான் பார்க்கிறேன். ஆகவே நான் இரண்டையும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இரண்டையும் என்னால் சேர்த்து பார்த்து புரிந்து கொள்ள முடியாது என்பதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸ்பர்ஜன் எப்பொழுதும் தன்னுடைய பிரசங்கத்தை முடிக்கும்போது உரைத்த ஒரு அழைப்பை கொடுப்பார். இப்பொழுது நீங்கள் விசுவாசியுங்கள், மறுக்க முடியாது. இயேசு உங்களை அழைக்கிறார், ரட்சிப்புக்கு அழைக்கிறார், நீங்கள் அதை நிராகரிக்கக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக ஸ்பர்ஜன் சொன்னார். இதை மொத்தமாக நாம் பார்க்கும் பொழுது, ஒன்று, மனிதன் தன்னுடைய பாவத்திற்காக முழுமையும் பொறுப்புள்ளவனாக இருக்கிறான். இரண்டு, அனைவருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், எவ்ரி கிரீச்சர். மூன்று, விசுவாசிகள் தேவனுடைய கிருபையை பற்றி கொண்டு வளர கடமைப்பட்டுள்ளனர். நான்கு, கஷ்டங்கள் பாடுகளின் மத்தியில் நாம் அமைதலாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. ஐந்து, தேவனின் சர்வ ஏகாதிபத்தியமும் மனிதனுடைய உத்தரவாதமும் இணைந்தே செயல்படுகின்றன என்று நான் முழுமையாக நம்புகிறேன் என்று சொன்னார். ஆகவே தேவன் எல்லாவற்றையும் நிர்ணயித்து விட்டார், அதன்படி மாத்திரமே நடக்கும்.
ஆகவே நான் எந்தவித பொறுப்பில்லாமல் இருப்பேன் என்பது வேதத்துக்கு புறம்பானது. அதுவே ஹைப்பர் கால்வினிசம். ஸ்பர்ஜன் அநேகரால் குற்றஞ்சாட்டப்பட்டார். ஹைப்பர் கால்வினிஸ்ட் இவர் ஒரு ஆர்மீனியனைப் போல பிரசங்கிக்கிறார் சொன்னார்கள். ஆர்மீனியன்ஸ் இவர் ஒரு கால்வின் கொள்கையை விசுவாசிக்கிற மனிதன் என்று சொன்னார்கள். ஆனால் வேதம் இரண்டையுமே போதிக்கிறது. இரண்டையுமே நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒன்றுக்கொன்று முரண்பாடல்ல, அது இணைந்தே செயல்படுகிற தேவனுடைய உன்னதமான சத்தியம் என்பதில் ஆழமான கமிட்மெண்ட், உத்தரவாதத்தோடு ஒப்புக் கொடுத்தலோடு அவர் தனி பணியை செய்தார். தேவன் அதை ஆசீர்வதித்தார். இன்றைய சீர்திருத்த சபைகளில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை எடுத்து பேசுகிற வண்ணம் மனிதனை உத்தரவாதத்தை குறித்து பேசுவது இல்லை. ஆகவே ஆத்தும ஆதாயம், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு சபை வளர்கிறது, இவைகள் குன்றி போயிருக்கின்றன என்று சொல்ல வேண்டும். தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை போதிக்கிற நாம் மனிதனுடைய உத்தரவாதத்தை நம்முடைய சபையில் வரும்படியான மக்கள், விசுவாசிகள் சத்தியத்தை முழு பொறுப்புடன் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்ற அந்த ஆழமான ஒரு காரியத்தை நாம் சொல்ல தவறிவிடுகிறதுனால் மக்கள் இதனுடைய காரியத்தை விளங்கிக் கொள்ளாமல் அவர்கள் ஆத்தும ஆதாயத்திலும் தேவனுக்காக உழைப்பதிலும் பின்தங்கினவர்களாகவே காணப்படுகிறார்கள். சபை வளருவதில்லை. அநேகர் உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதில்லை. அவருடைய பாடுகள் கஷ்டங்களின் மத்தியில் அவர்கள் பொறுப்பாளிகளாக செயல்பட வேண்டும் என்ற அந்த காரியத்தை அவர்கள் நினைப்பதில்லை. தேவன் எல்லாவற்றையும் செய்வார் என்று அதில் அவர்கள் அமர்ந்திருக்க பார்க்கிறார்கள். அது தப்பு என்றல்ல, நான் இரண்டுமே தேவையாயிற்றே. தேவனின் சர்வேகாதிபத்தியத்தை நான் நம்புகிறோம். நிச்சயமாக எனக்காக தேவன் யாவற்றையும் செய்து முடிக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். அதே சமயத்தில் அவர் செய்து முடிக்கிறார், நான் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்வேனானால் அது வேதத்துக்கு புறம்பான போதனை.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
இதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் சபையும் வளரும் என்பதில் சந்தேகமில்லை. நன்று, இதை குறித்து நாம் யோசித்து பார்த்து சீர்படுவோம், சீர்திருத்தப்படுவோம் ஆக. நன்றி.